ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். அங்காரக சதுர்த்தியின் சிறப்பு மற்றும் கணபதி, முருகப்பெருமான், அங்காரகனுக்கு உரிய துதிகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் ஒன்று சேர்ந்து வரும் நாளே அங்காரக சதுர்த்தி எனப்படுகிறது. இன்று மகா கணபதியையும் முருகப்பெருமானையும் தரிசனம் செய்வதால் கடன்கள் அனைத்தும் விலகும், சௌபாகியங்கள் பெருகும். இந்நாள் சூரிய கிரகணத்திற்கு ஒப்பான விசேஷமான நாள். பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சங்கடகர சதுர்த்தி நாள் மிகவும் சிறப்புடையது. அதிலும் இன்று மகா சங்கடகர சதுர்த்தி நாளோடு சேர்ந்து வரும் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அங்காரக சதுர்த்தி நாளில் விரதமிருந்து வழிபடுவதால் விநாயக பெருமானின் அருளோடு செவ்வாய் பகவானின் அருளும் கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தின் அதிதேவதையாக விளங்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய விசேஷமான நாள். இன்றைய தினம் கணபதி, முருகப்பெருமான், அங்காரகன் ஆகியோருக்கான துதிகள், ஸ்தோத்திரங்கள் சொல்லி கணபதிக்கு கொழுக்கட்டையும் முருகப்பெருமானுக்கு தேன் கலந்த தினைமாவும் நிவேதனம் செய்து பூஜிப்பதால் அனைத்து சௌபாகியங்களும் கிடைக்கும். கணபதி துதி. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தொழுத கால். கந்தர் அலங்காரம். காவி கமல கழலுடன் சேர்த்தனை காத்தருளாய் தூவி குலமயில் வாகனனே துணையேதுமின்றி தாவி படர கொழுகொம்பிலாத தனிக்கொடி போல் பாவி தனிமனந்தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. அங்காரகன் துதி. சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறையிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு.